Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி 14. முந்தைய பதிவில் இரண்டு கிளிகள் சொல்லிய கதைக்கு விக்ரமாதித்தன் பதில் சொல்லவும் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துக்கு சென்றது. முருங்கை மரத்தில் இருந்த வேதாளத்தை மீண்டும் விக்ரமாதித்தன் பிடித்து கொண்டு வரும்போது வீரவரன் என்பவருடைய கதையை சொல்ல ஆரம்பித்தது. முன்னொரு காலத்தில் மாளவதேசம் என்னும் நாட்டை சூத்ரகன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் மிகுந்த பராக்கிரமமும் தைரியமும் வீரமும் மிகுந்தவனாக இருந்தான். அவனது வீரத்தைக் கண்டு எதிரி நாட்டவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். அதனால் மற்ற நாட்டவர்களெல்லாம் அவனுக்கு அடிபணிந்து கப்பம் கட்டினார்கள். சூத்ரகன் தனது நாட்டை நேர்மை தவறாமலும் அறநெறி பிறழாமலும் ஆட்சி செய்து வந்தான். இயற்கையின் சக்தியான பூதேவி அவன் மீது மிகுந்த அன்பு கொண்டவளாக இருந்தாள். இப்படிப்பட்ட அரசனிடம் பணிபுரிய வேண்டுமென்று வீரவரவன் என்ற ஒரு படைவீரன் வந்தான். வீரவரவன் போர்க்கலைகளிலும் ஆயுதங்களை கையாள்வதிலும் தைரியத்திலும் பராக்கிரமத்திலும் மிகவும் சிறந்தவனாக இருந்தான். அவன் மாளவதேச அரசனிடம் வந்து, தான் தங்களுக்கு கீழ் சேவகம் செய்ய வேண்டும், ஆனால் எனக்கு ஒரு நாளைக்கு 500 பொற்காசுகள் சம்பளமாக வேண்டும் என்று கேட்டான். மாளவதேசத்து அரசன் சூத்ரகன் அந்த படைவீரனை பார்த்தான். அவன் தாங்கியிருந்த ஆயுதங்களும் அவனுடைய தோற்றத்தையும் பார்த்து, இவன் மிகவும் பராக்கிரமசாலியாகத்தான் இருப்பான் என்று அரசன் யூகித்து கொண்டு அவன் கேட்டபடியே அவனுக்கு அரசனின் முக்கிய வாசல் அருகே அவனை காவலாளியாக நியமித்து தினமும் 500 பொற்காசுகள் அவனுக்கு சம்பளமாக வழங்க உத்தரவிட்டான். அந்த வீரவரவனுக்கு ஒரு மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தார்கள். வீரவரவன் தினமும் காலையில் வருவான், அரசனை வணங்குவான். பின்பு தனக்குண்டான ஆயுதங்களை கையில் ஏந்தி கொண்டு முக்கிய வாயிலை காவல் காப்பான். அரண்மனையில் தனக்குண்டான வேலை முடிந்ததும் 500 பொற்காசுகளை வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்வான். பிறகு மீண்டும் இரவு வந்து காவல் பணியில் ஈடுபடுவான். இப்படி சில நாட்கள் கழிந்தது. அரசனுக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. இவனது குடும்பத்தில் மொத்தமே 4 பேர்தான். இவர்களுக்கு எதற்கு 500 பொற்காசுகள்? இந்த 500 பொற்காசுகளை வைத்துக்கொண்டு இவன் என்ன செய்கிறான்? அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வீரவரவனை கண்காணிக்க ஒற்றர்களை நியமித்தான். வீரவரவனின் செயலை ஒற்றவர்கள் கண்காணிக்க ஆரம்பித்தார்கள். வீரவரன் காலையில் எழுந்து தனது நித்திய கடமைகளை முடித்து கொண்டு பிறகு அரண்மனைக்கு வந்து அரசனை சந்தித்து வணங்கிவிட்டு, முக்கிய வாயிலை காவல் காக்க நின்று விடுகிறான். பிறகு தனக்கான நேரம் முடிந்ததும் 500 பொற்காசுகளை வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்கிறான். அதில் 100 பொற்காசுகளை மனைவியிடம் கொடுத்து உணவுக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி கொள்ளச் சொல்கிறான். இன்னொரு 100 பொற்காசுகளை கொண்டு தனக்கு உண்டான ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை வாங்கி கொண்டு குடும்பத்துக்கு தேவையான பொருட்களையும் வாங்குகிறான். தெய்வீக காரியத்திற்காகவும் பூஜை பொருட்கள் வாங்குவதற்காகவும் பயன்படுத்துகிறான். மீதம் இருக்கக்கூடிய 200 பொற்காசுகளை வறுமையில் உள்ள மக்களுக்கு தானமாக கொடுத்து விடுகிறான். பிறகு தனது வீட்டுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்களை முடித்துவிட்டு உணவருந்திவிட்டு சிறிது ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் இரவு தன்னுடைய காவல் பணியை செய்ய வந்து விடுகிறான் என்கிற விவரத்தை ஒற்றர்கள் மூலம் மன்னன் அறிந்து கொண்டான். தன்னிடம் வாங்கக்கூடிய ஊதியத்தை சரியான வழியில் செலவழிக்கிறான் என்பதை அறிந்து மன்னன் மகிழ்ச்சி அடைந்தான். இதற்கு மேல் இவனை ஒற்றர்கள் வைத்து கவனித்தால் அது நல்ல பண்பு ஆகாது என்று ஒற்றர்களை கவனிப்பதை விட்டுவிடச் சொன்னான். காலம் நகர்ந்து கொண்டே இருந்தது. கோடை காலம் போய் கார்காலமான மழைக்காலம் வந்தது. அடைமழை வெளுத்து வாங்கியது. மழைத்துளிகள் ஒவ்வொன்றும் கற்களை கொண்டு எறிந்தால் எவ்வளவு வேகமாக வந்து விழுமோ அந்த அளவுக்கு வேகமாக வந்து விழுந்தது. உடலில் பட்ட துளிகளெல்லாம் கற்களால் அடிப்பது போலவே இருந்தது. அப்படி மழை பெய்யும் வேளையிலும் கூட வீரவரன் தன்னுடைய காவல் பணியை செய்து கொண்டிருந்தான். வீரவரன் காவல் புரிவதை அரசன் தனது அரண்மனை மேல் மாடத்திலிருந்து காலை பொழுதில் பார்த்து கொண்டிருந்தான். பின்பு இரவு நேரத்தில் அரசன் தனது மேல் மாடத்திலிருந்து, முக்கிய வாசலை இப்போது யார் காவல் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு வீரவரவன், அரசே, தங்களுடைய சேவகன் நான் இருக்கிறேன் என்று கூறினான். இவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் தனது கடமையை வீரவரவன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நினைத்து மன்னனுக்கு வீரவரவன் மேல் மிகுந்த மதிப்பு ஏற்பட்டது. அவனுக்கு உயரிய பதவி கொடுக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டான் மன்னன். மறுநாளும் கடுமையான மழை. சூரியன் வருவதற்குண்டான அறிகுறியே தென்படவில்லை. அரண்மனை மாடத்திலிருந்து மன்னன் மீண்டும் முக்கிய வாசலை யார் காவல் காக்கிறார்கள் என்று கேட்டான். உடனே வீரவரவன் பதில் சொன்னான். அரசே, வீரவரவனாகிய தங்கள் சேவகன்தான் காவல் காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். மன்னனுக்கு வீரவரவன் மேல் இன்னும் மதிப்பு கூடியது. அந்த சமயத்தில் மன்னனுக்கு வேறொரு சத்தம் கேட்டது. என்னவென்று கூர்ந்து கவனித்தபோது ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. இந்த நாட்டில் யாரும் துன்பப்படாத அளவிற்கு நான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஒருவர் அழுகிறார் என்றால் அந்த துன்பத்திற்கான காரணம் என்னவென்று தெரிய வேண்டுமே என்று மன்னன் யோசித்து வீரவரவனை பெண்ணின் அழுகுரல் கேட்கும் திசையை நோக்கி, அந்த இடத்திற்கு சென்று யார் அழுகிறார்கள், ஏன் என்று விசாரித்து வா என்று வீரவரவனை அனுப்பி வைத்தான். கடுமையான மழை, பகல் பொழுதே இரவு பொழுதாக காட்சியளிக்கக்கூடிய நிலை. பாதையே தெரியாத அளவுக்கு தண்ணீர் ஓடுகிறது. அந்த சூழ்நிலையிலும் அரசன் சொன்னதும் எந்த கேள்வியும் கேட்காமல் பெண்ணின் அழுகுரல் வந்த திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினான் வீரவரன். இவ்வளவு பராக்கிரமமும் தைரியமும் நிறைந்தவனாக இருக்கிறானே, இவன் அங்கு சென்று என்ன செய்யப் போகிறான் என்பதை பார்க்க வேண்டுமென்று அரசன் வீரவரன் அறியாத வண்ணம் அவனை பின்தொடர்ந்து சென்றான். அழுகுரல் வந்த திசையை நோக்கி வீரவரன் நடக்க நடக்க பெண்ணின் அழுகுரல் அதிகமாக கேட்கத் தொடங்கியது. நீண்ட தூரம் பயணித்த பிறகு ஒரு குளக்கரையில் ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். வீரவரன் அந்த பெண்ணிடம், எந்த துன்பமும் வராத அளவிற்கு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது ஏனம்மா இவ்வாறு துன்பப்பட்டு அழுகிறாய், அதற்கான காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த பெண் சொன்னாள், நான் தான் இயற்கை சக்தியான பூமாதேவி. இந்த மன்னன் நடத்திய ஆட்சியால் மக்கள் சிறப்புற்று வாழ்வதை பார்த்து நான் மன மகிழ்ச்சியில் இருந்தேன். ஆனால் இன்னும் 3 நாளில் இந்த மன்னன் இறக்கப் போகிறான். இதற்கு மேல் இந்த பூமியை யார் இவ்வாறு சிறப்பாக ஆட்சி செய்யப் போகிறார்கள் என்று நினைத்தேன். அதனால் துக்கம் தாழாமல் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று அந்த பெண் கூறினாள். நாட்டையும் நாட்டு மக்களையும் தன் கண்போல் காத்து வரும் மன்னனுக்கு ஆபத்தா? அதை போக்குவதற்கு ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லுங்கள் என்று வீரவரன் அந்த பெண்ணிடம் கேட்க, அந்த பெண் சொன்னாள், ஆம், ஒரு உபாயம் இருக்கிறது. அதை நீதான் செய்ய முடியும். நீ மனது வைத்தால் மன்னன் இன்னும் 100 ஆண்டு காலம் இதுபோல நல்லாட்சி நடத்துவார் என்று அந்த பெண் சொன்னாள். அந்த உபாயம் என்னவென்று சொல்லுங்கள், நான் செய்து முடிக்கிறேன் என்றான். உன்னுடைய மகனை இந்த ஊரின் எல்லையில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மனுக்கு பலி கொடுத்தாயானால் மன்னன் இன்னும் 100 வருடங்கள் உயிரோடு இருந்து நல்ல ஆட்சி செய்வான் என்று அந்த பெண் கூறினாள். இதை செய்வது என் கடமை என்று கூறிவிட்டு வீரவரன் தன்னுடைய இல்லத்தை நோக்கி நடந்தான். வீட்டிற்கு சென்றவன் தன் மனைவியை எழுப்பி அவளிடம் மன்னன் இன்னும் 3 தினங்களில் இறந்து விடுவார் என்றும் தன்னுடைய மகனை பலி கொடுத்தால் அவர் இன்னும் 100 ஆண்டுகள் நல்லாட்சி நடத்துவார் என்றும் பூதேவி சொன்னதை தெரிவித்தான். மன்னனுக்கு சேவகம் செய்யவே நாம் இருக்கிறோம். அதனால் உயிரை கொடுப்பதில் தவறொன்றுமில்லை என்று மனைவி சொல்ல, உறங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய மகனை எழுப்பி வீரவரன் மனைவியிடம் சொன்ன விஷயத்தை சொன்னான். அவன் சிறு பாலகனாக இருந்த போதிலும், மன்னன்தான் நமக்கு கடவுள். அவருக்கு தீங்கு வருகிறதென்றால் அதை போக்கக்கூடியது நம்முடைய கடமை. என் உயிரை கொடுத்தால் மன்னன் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்வாரென்றால் என்னுடைய தலையை கொடுப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி தந்தையுடன் துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்றான். வீரவரனின் மனைவியும் தன்னுடைய மகளையும் அழைத்து கொண்டு துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே பலிபீடத்தில் வீரவரனின் மகன் தலையை வைத்தான். மன்னன் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு தன்னுடைய மகனின் தலையை துண்டித்தான் வீரவரன். இதையெல்லாம் அரசன் தூரத்தில் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய மகனின் தலை வெட்டப்பட்டதும் துர்க்கையம்மன் கோவிலிலிருந்து ஒரு அசரீரி வாக்கு கேட்டது. வீரவரா, உன்னுடைய மகனை நீ பலி கொடுத்ததால் உன்னுடைய மன்னன் இன்னும் 100 ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி நடத்துவான் என்று அசரீரி கேட்டது. தன்னுடைய சகோதரன் உயிரற்று கிடப்பதை பார்த்த வீரவரனின் மகள் அவனை கட்டிக்கொண்டு அழுதாள். துக்கம் தாழாமல் இறந்து போனாள். வீரவரனின் மனைவி வீரவரனிடம், என்னுடைய இரு பிள்ளைகளும் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. அதனால் அவர்களை எரியூட்டும் போது நானும் அக்னி பிரவேசம் செய்து எனது உயிரை மாய்த்து கொள்கிறேன் என்று வீரவரனிடம் சொன்னாள். வீரவரன் அதற்கு சம்மதித்து தனது 2 குழந்தைகளையும் மரக்கட்டைகளை அடுக்கி சிதையூட்டினான். வீரவரனின் மனைவியும் அந்த தீக்குள் பாய்ந்து தன்னுடைய உயிரை விட்டாள். குடும்பமே இல்லாத போது நான் மட்டும் வாழ்ந்து என்னவாகப் போகிறது? அதனால் என்னையும் பலியாக ஏற்றுக்கொண்டு அரசனுக்கு நல்ல ஆயுளை வழங்குங்கள் என்று கூறிவிட்டு தன்னுடைய உடை வாளை எடுத்து தன்னுடைய தலையை தானே வெட்டி கொண்டான் வீரவரன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசன் இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்று திகைத்து பிரமித்து நின்றான். பிறகு சிறிது நேரத்தில் சுய நினைவு வந்தவனாக துர்க்கையம்மன் கோவிலுக்குள் வந்து வீரவரவனின் உடைவாளை எடுத்துக்கொண்டு, எனக்காக உயிர் தியாகம் செய்த இந்த குடும்பம் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும். அதற்காக என்னுடைய தலையை நான் உன்னுடைய பாதத்தில் வைக்கிறேன் என்று தன்னுடைய தலையை வெட்டி கொள்ள அரசன் சென்றபோது அசரீரி பேசியது. அரசனே, தவறான முடிவை எடுத்து விடாதே. உன்னுடைய தைரியத்தையும் நேர்மையையும் பார்த்து நான் மகிழ்ந்தேன். அதனால் உனக்காக தன்னை மாய்த்து கொண்ட இந்த குடும்பம் மீண்டும் உயிர் பெற்று எழும் என்று கூறியது அசரீரி. அதுபோலவே எரிந்து சாம்பலான மூன்று பேர்களும் வெட்டுண்டு இறந்த வீரவரனும் உயிர் பெற்று எழுந்தார்கள். அரசன் அவர்கள் அறியாத வண்ணம் மறைந்து கொண்டான். இறந்து போன நாம் எப்படி உயிர் பெற்றோம் என்று ஒருவர் ஒருவர் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் பார்த்து கொண்டார்கள். பிறகு காளி தேவிதான் அவளுடைய அருளால் நம்மை உயிர்ப்பித்திருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டார்கள். பிறகு வீரவரனின் குடும்பம் அவனது இல்லத்திற்கு சென்றது. வீரவரன் மீண்டும் தனது பணிக்கு சென்றான். அடுத்த நாள் அரசவையில் அரசன் நேற்று நடந்த சம்பவங்களை மந்திரிகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். வீரவரன் மீண்டும் பணிக்கு வர அவனுடைய செயலைக் கண்டு மகிழ்ந்த அரசன் அவனுக்கு தன்னுடைய ஆளுகைக்கு கீழுள்ள இரண்டு பகுதிகளை கொடுத்து அதற்கு அரசனாக்கினான். இப்படி கதையை சொல்லி முடித்த வேதாளம், இந்த கதையில் பராக்கிரமம் மிகுந்தவர்கள் யார்? அரசனா, வீரவரனா அல்லது வீரவரனின் குடும்பத்தாரா என்று வேதாளம் கேட்டது. அரசனே இவர்கள் எல்லோரைவிட பராக்கிரமம் மிகுந்தவன் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். அது எப்படி? வீரவரன் வீரத்திலும் பராக்கிரமத்திலும் மிகவும் உயர்ந்தவன். அவனைப் போல் ஒருவன் கிடைப்பது அரிது. அதுபோல அவனது மனைவியும் பராக்கிரமசாலியே. ஏனென்றால் தன்னுடைய மகனை தன் கண் முன்னாலேயே பலியிட யார் ஒப்புக்கொள்வார்கள்? அரசனுக்காக என்னை பலியிடுங்கள் என்று சொன்ன அவனுடைய மகன் அதைவிட மிகவும் பராக்கிரமசாலி. அப்படி இருக்க நீ எப்படி அரசனே பராக்கிரமசாலி என்று கூறுகிறாய் என்று வேதாளம் கேட்டது. தன் உயிர், தன் மனைவி, தன்னுடைய மக்கள் எல்லாவற்றையும் மன்னனை காப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்ற நீதியை கொண்ட நற்குடியில் பிறந்தவன் வீரவரன். அவனுடைய மனைவியும் நற்குடியில் பிறந்ததால் தங்களுக்கான நீதிப்படி கணவன் செயல்பட்டதை பின்பற்றினாள். இவர்கள் இவ்வாறு இருக்க இவர்களுக்கு பிறந்த மகன் இவர்களைப் போலவே தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய துணிந்தவனாகத்தான் இருப்பான். ஏனென்றால் இவர்களுடைய வாழ்க்கை அவ்வாறு பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசனோ தன்னுயிரை காத்து கொள்ள தனக்கு கீழ் உள்ள மக்களின் உயிர்களை பலி கொடுத்து விடுவார்கள். ஆனால் சூத்ரக மன்னன் தனக்கு கீழே சேவகம் செய்பவனுக்காக தன்னுயிரையும் கொடுக்க துணிந்தான். அதனாலே அவனுடைய செயல்தான் மிகவும் சிறந்தது. அதனால் மன்னனே மிகுந்த பராக்கிரமசாலி என்று வேதாளம் சொன்ன கதைக்கு விக்ரமாதித்தன் பதில் கூறினான். சரியான பதிலை விக்ரமாதித்தன் சொன்னதாலும் விக்ரமாதித்தன் மௌனம் கலைந்ததாலும் வேதாளம் மீண்டும் விக்ரமாதித்தனின் பிடியிலிருந்து நழுவி முருங்க மரத்திற்கு சென்றது. அதை பிடிக்க மீண்டும் விக்ரமாதித்தன் பயணமானான். அடுத்த பதிவில் வேதாளம் சொன்ன சத்வசீல கார்படிகன் கதையை பற்றி பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.